நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போட்டி பொறாமை இது எல்லாமே ஒரு பக்கம் அதிகரிச்சுன்னு இருக்குங்க நம்ம ராஜேஸ்வரிக்கு. ஏன்னா அவங்களோட ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியில் தான் முடியுது. இது வரைக்கும் அவங்க எது முயற்சி பண்ணி அது தோல்வி மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. அந்த தோல்வி மட்டும் தான் நிரந்தரமாக இருக்குது. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க நேர்மையாக கண்ணியமாக அவங்க எந்த வேலை செஞ்சாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அவங்க பண்ணுறது எல்லாமே 420 போர்ஜரி போக்குரி. அதனால் நம்ம விஜய் இந்த கேஸில் வெற்றி பெற்றார். இது முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி, அரவிந்த், அன்னபூர்ணி இவங்க 3 பேரோட முயற்சி தாங்க. இவங்க 3 பேரும் முயற்சி பண்ணலாம் கண்டிப்பாக அந்த கேஸை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. இவங்க 3 பேரும் முயற்சி பண்ணி அந்த ஜக்காமா கிட்ட போய் அவங்க கிட்ட பேசி அவங்க இருந்து இந்த ராஜேஸ்வரிக்கு ஆப்போசிட்னா நான் வந்து ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி எடுத்து அந்த இடத்துல வந்து நின்று ஜெயிச்சு காட்டினாங்க பார்த்தீங்களா. அதுதான் அந்த மேடத்தோட ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் என்ன சொல்லலாம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் இவங்களுக்குள்ள போட்டிகள் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து ஐயோ என்னடா இது, எப்பயோ ஒரு வாட்டி என் பேத்தி என் கூட இப்போ வந்துட்டா, ஒரேடியாக என் பேத்தி என் கூடயே கூட்டின்னு போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதம் சொதப்பி ஒரேடியாக என்ன ஓரமாக உட்கார வச்சிட்டாங்களே சொல்லிட்டு கவலையில் உட்காந்து இருக்காரு. என்னங்க பண்ணுறது, பொய் சாட்சி ரெடி பண்ணலாம், ஆனால் அது பொய்யான ஒரு சாட்சியாகவே இருந்தால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த பொய் சாட்சியை வச்சு இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது. பொய் சாட்சின்றது ஏதோ ஒரு டைம் ஓகே, அதை இன்னும் நோண்ட நோண்ட ஆரம்பிச்சா கண்டிப்பாக அங்கே உண்மைகள் வெளியே வந்துடும். நம்ம ரஞ்சிதம் தாங்க அந்த கேஸை உடைச்சதுக்கு முக்கியமான காரணம். அவங்கள தான் சாட்சியை கூட்டின்னு போனாங்க. அவங்கள நோண்டி நோண்டி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு கேள்வியும் திருப்புமுனையாகவும் அவங்க மைண்டை அப்படியே சும்மா அவங்களே கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நம்ம தலைவி கேட்டாங்க. உடனே பார்க்கணுமே, ஜக்காமா கேட்டால் ஒவ்வொரு கேள்வியும் ஒரு வேற லெவலில் இருந்துச்சு. ஒரு பக்கம் உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் முழிக்கிறாங்க. இது மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் தேவசேனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, கரெக்டாக பக்கங்கிற அந்த கதிரேசன் வந்து ஜக்கம்மா ஜக்கம்மான்னு அவளை தேவசேனாவை இதே மாதிரி சொல்லி ரொம்பவே டிப்ரெஷன் தள்ள ஆரம்பிக்கிறாரு. உடனே நீ என்ன வேணா சொல்லிக்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமே இங்கே வெற்றி தான், அந்த வெற்றின்ற தோல்வின்ற வார்த்தைக்கே வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம வெண்பாவும் விஜயும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷத்தை பார்க்கணுமே, தான் அப்பா கிட்டேருந்து என்னை பிரிக்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துன்னு போயிட்டு விஜய் கிட்டக்கு போகிறாங்க. இதுக்கு மேலே அப்பா உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க ஒரு பக்கம் அழுந்துன்னு இருக்காங்க நம்ம வெண்பா. இதுக்கு மேலே யாரும் எங்கேயும் போக போகிறதில்ல, இதுக்கு மேலே நம்ம ஜெயிக்கணும், ஜெயிக்க மட்டும்தான் இனிமேல் நம்ம ஆரம்பிக்கணும். மல்லி இதை பார்த்துக்க, கஷ்டம் வரலாம், ஆனால் அந்த கஷ்டத்துக்காக நீ என்ன விட்டு போகணுன்றதை மட்டும் நினைக்காத, என்கிட்ட வந்து சொல்லு, நாம ஏதோ ஒரு முயற்சி பண்ணலாம், அந்த முயற்சியில் நம்மளுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்குதோ தோல்வி கிடைக்குதோ அது முக்கியம் இல்லை, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், அதுக்காக நம்ம போராடினா மட்டும்தான் கிடைக்கும். போராடாமே தோத்துருமோ தோத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் லாஸ்ட் வரைக்கும் நம்ம தோத்துன்னு தான் இருப்போம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி ஜெயிக்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தத்துவமாக அழகாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அதை பார்க்கும்போது நல்லா இருக்குது, எப்படியோ ஒன்றுடா சந்தோஷம், ஜெயிச்சிட்டா போதும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குது. இதுக்கப்புறம் ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா, என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. வாழ்க்கையில் இந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாமே வந்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லாத்தையும் நம்ம பார்த்து ஒரு பக்கம் நாம தான் முன்னேறி போகணும்னு சொல்லிட்டு விஜய் சொன்னதை கேட்டு நம்ம மல்லி ஒரு பக்கம் முடிவு எடுத்துடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம ரஞ்சிதம் ராஜேஸ்வரி இவங்க என்னதான் பருப்பு அங்கே வேக வச்சாலும் அவங்களோட பருப்பு அங்கே வேகாதுங்க. அவங்களோட கதை அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போக போகுது. சரி, போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் எப்படியாவது கரெக்ட் பண்ணி விஜயை கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிஷாவுக்கு ஒரு பக்கம் ஆசை, ஒரு பக்கம் ரஞ்சித்துக்கு ஆசை. அந்த அளவுக்கு ஆனாலும் நடந்த விஜய் பின்னாடி இப்படி சுற்றுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தோணும். ஆனாலும் இல்லைங்க, அவர் வந்து திறமசாலி. அது மட்டும் இல்லாமல் அவரோட பாசம் அந்த அளவுக்கு இருக்குது. அவங்க தாய் மாமன்றதுனால அவங்க மேலே ஒரு உரிமை எடுத்து ரெண்டு பேரும் போட்டி போட்டுன்னு இருக்காங்க. பேசாமல் மூணு பேரையும் விஜய் கல்யாணம் பண்ணி போயிட்டா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். ஒரே அடியாக அந்த குடும்பம் ரெண்டா இல்லை மூணாக பிரிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ப்ரெஷர் அதிகமாயிரும். ஆனால் அந்த விஜய் எந்த காலத்திலேயும் அந்த மாதிரி செய்ய மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும், அதுக்கான முயற்சி மட்டும் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவாக மல்லி அன்னபூர்ணி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதனா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. நம்ம விஜயும் பிஸ்னஸ் ஆரம்பிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக குடும்பத்தையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு மௌனமாக இருந்தார். இப்போ என்னைக்கு இவங்க நம்மளை இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்களோ அவங்கள இறங்கி அடித்தா மட்டும் தான் நாம ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே இப்படியே விடக்கூடாது, இப்படியே விட்டால் இன்னும் நம்மளை அடிச்சு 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 ஓரம் தள்ளினே இருப்பாங்க. என்னைக்கு இருந்தாலும் இவங்களை திருப்பி அடிக்க வேண்டிய காலம் இருக்குது, அதுக்கான நேரம் வந்ததும் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில் இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் ரொம்ப சுவாரஸ்யமாக தான் போயின்னு இருக்குது நம்ம மல்லி தொடர். இதுக்கு மேலே எந்தெந்த மாதிரியெல்லாம் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம டேரக்டர் ரொம்பவே சுவாரஸ்யமாக கொண்டு போகிற மாதிரி அழகாக சும்மா க்யூட்டாக முடிச்சிடுறாரு. இந்த மாதிரி ஒரு டேலண்ட் அவருக்கு இருக்கிறதுனாலே இந்த மல்லி சீரியல் இன்னும் ஒரு 2000 எபிசோட தொடுன்னு சொல்லிட்டு நான் நினச்சின்னு இருக்கேன். ஆனால் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. மகா சங்கமம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு சீரியலை கரெக்டாக ஒன்றா சேர்த்து நடத்த போகிறாங்க. எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மல்லி இருக்காங்களா, அவங்க எதுக்காக இதை பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அந்த விஷயம் உங்களுக்கு உடனே சொல்லிட்டு அது சர்ப்ரைஸ் இருக்காது. அந்த சர்ப்ரைஸை நீங்கள் பொறுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயத்தை பற்றி ஃபாஸ்ட்டாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற ஆர்வ சிலைகளுக்கு உடனே உடனே நம்ம வீடியோ போட்டுன்னு இருப்போம். அதை பார்த்து நீங்கள் ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.